ஆவுடையார் கோயிலை நான் இதே நம்மளுடைய தொலைக்காட்சிக்கு முன்னாடி ஊடகத்தை பத்திரிகை வேலை சொல்லிக்கிறேன். இன்னும் இது வரைக்கும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணலையே, ஏன் பதிவு செய்ய மறுக்கிறாங்க?
பள்ளிகளில் நடக்கும் பாலியல் கொடுமைகளை தடுக்காமல் திமுக அமைச்சர்கள் எங்கு போனார்கள் என்றும் அதிமுகவினரை கைது செய்யும் காவல்துறை தடுக்க தயங்குவது ஏன் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆவேசமாக கேள்வி எழுப்பியுள்ளார்.
உங்களை ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வந்திருக்குது. இன்றைக்கி பள்ளியில் படிக்கின்ற சிறுமிகளுக்கு எல்லா பள்ளி ஆசிரியர்களும் சொல்லல, எத்தனை ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியிருக்காங்க பிள்ளைகள், சிறுமிகள். அப்பெல்லாம் இந்த மந்திரி எங்கே போனாங்க? ஏன் தடுக்க தவறிடுறாங்க? எங்களை கைது செய்வதற்கு ஆயிரக்கணக்கான போலீஸ் வருது. ஆனால் இப்படிப்பட்ட குற்றச்செயல் ஈடுபடுறதுக்கு தடுக்கிறதுக்கு யாரும் வரலையே. இந்த அக்கறை அதில் காட்டியிருந்தா இந்த குற்ற நிகழ்வுகளை தடுத்திருக்கலாம். அதெல்லாம் இதில் கிடையாது. நல்லா உங்களுக்கு எல்லா பத்திரிகையும் தெரியும், ஊடகத்துக்கும் தெரியும், தெரியாத ஒன்றும் கிடையாது. பெரும்பாலும் உங்களுக்கு ஊடகத்திலையும் பத்திரிகையில் வர செய்தியின் அடிப்படையில் தான் நான் கருத்து சொல்லிட்டு இருக்கிறேன். எங்களுடைய அரசாங்கம் கிடையாது, எங்களுக்கெல்லாம் நீங்கள் தான் இன்புட்டு மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த செய்தியெல்லாம் உங்கள் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையில் வருகிற செய்தியெல்லாம் பொய்யா? அதெல்லாம் வர நிமிஷம் நான் கேட்குற கேள்வி தவறா ரைட்டா புரிஞ்சு பாருங்க. உங்கள் ஊடகத்திலையும் பத்திரிகையில் வருகின்ற செய்தியின் அடிப்படையில் தான் நான் இந்த இடத்துல நின்று பதில் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படி ஊடகத்தில் வருகின்ற செய்தி பத்திரிகையில் வருகிற செய்தி பொய்யா? இந்த அமைச்சர் ஏற்றுக்கிறாரா? எத்தனை சிறுமிகளை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாயிருக்காங்க? நிறையா பள்ளியில் ஆசிரியர்களால் எவ்வளோ பேர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாயிருக்கிறாங்க? ஆவுடையார் கோயிலை நான் இதே நம்மளுடைய தொலைக்காட்சிக்கு முன்னாடி ஊடகத்தை பத்திரிகை வேலை சொல்லியிருக்கிறேன். இன்னும் இது வரைக்கும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணலையே, ஏன் பதிவு செய்ய மறுக்கிறாங்க? அங்கே இருக்கிற ஒரு அமைச்சர் உடைய தூண்டுதல், அங்கே இருக்கிற அமைச்சர் பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கிறார். அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், இன்றைக்கு நம்முடைய சென்னையில் எத்தனை பேர் பாதிச்சிருக்கிறாங்க? நான் சொன்னேன் ஏற்கனவே.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.